வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Avenue Supermarts DMart. Subsequent குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம ஃபர்தராக அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவனுடைய ரீட்டைல் அடிஷன்ஸை பற்றி பார்ப்போம். 2025 ஃபினான்ஷியல் இயர் 2025ல ஓவராலாக 50 ஸ்டோர் ஆட் ஆயிருக்கு. அப்படி 50 ஸ்டோர் ஆட் ஆனதுனால 415 ஆல் ஓவர் இந்தியா இவங்கள்ட்ட ஸ்டோர் இருக்கு. இந்த 2026 Q1ல 9 ஸ்டோர் ஆட் ஆயிருக்கு. 9 ஸ்டோர் ஆட் ஆனதுனால 424 அப்படிங்கிற லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா 424 இருக்கு. இதில் ஒரு ஸ்டோர் வந்து ரெனோவேஷனுக்காக இப்போ டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து நம்ம ஆப்ரேஷன்ல இல்லை, பட் கவுண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 4050ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 4011ங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 0.53ன்னு இருக்கு, லோ வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்ட் வந்து என்ன ஃபோர்காஸ்ட் பண்றாங்கன்னு பார்ப்போம். இப்போ நான் குவார்டர்லி எடுத்து வச்சிருக்கிறேன். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 6% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரியே ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டுக்கு இபிஎஸ் வந்து 8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இதே இது ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 10% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. எதுக்கு? ரெவென்யூக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா 14.5%, 14.5% கிட்டக்க ரெவென்யூ இது இபிஎஸ் வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 0.1% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 16.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு 500 1500 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் அப்ராக்சிமேட்டா சொல்றேன். அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட்டும் ஒரு 223 கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 3.4 இன்க்ரீஸ் ஆகி ஆமாம், 3.4 இன்க்ரீஸ் ஆகி 11.9ன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 41.6 அப்படின்னு இருக்கு. எக்ஸாக்டா இப்போ வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. மார்ச் அண்ட் ஜூன் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இப்போ நம்ம இது மூணு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிசம்பர் மாசத்துல இருந்து பார்க்கலாம். டிசம்பர் மாசம் 41.8, அப்புறம் மார்ச் 41.6, தென் சப்சிக்வெண்டா ஜூனுக்கு 41.6ன்னு இருக்கு. இது ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படின்னு வருது. நம்ம இந்த மாதிரி வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்லாம் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத எல்லா பல சந்தர்ப்பங்களில் பார்த்து பேசிக்கிட்டே வரும். ஸோ இப்போ இதுவும் வந்து நல்லா கரெக்ஷன் எடுத்திருக்கு. இப்போவும் இந்த குவார்ட்டருக்கும் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் லீட் எடுக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்டு எஃப்ஐஎஸ் வந்து இந்த குவார்ட்டருக்கு வந்து எந்த அடிஷன்ஸும் பண்ணலை, ஹோல்டிங்ல எதுவும் சேஞ்சஸ் பண்ணலை. போன தடவைக்கு வந்து 0.86% எம்எஃப் வாங்கி வச்சிருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் வந்து 0.78 வந்து ஹோல்டிங்கை வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருந்திருக்கிறாங்க. இது போன குவார்ட்டருக்கு மார்ச் மாசத்துக்கு. இந்த குவார்ட்டருக்கு எந்த சேஞ்சஸும் பண்ணல. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 329, fair price 555, current price 4013. Fair price current பிரைஸோட ratio 7.22ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். இதுக்கு முன்னாடி அவன் வச்சிருந்த 5400 அப்படிங்கிற ஹைட்டுக்கெல்லாம் போச்சுன்னா இது 9க்கு இருந்திருக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். இப்போ கரெக்ஷன் ஆகி 7க்கு வந்து நிற்குது. நம்ம இந்த இடத்துல நார்மலாக அவங்க ரெசிஸ்டன்ஸ் எதிர்பார்க்கக்கூடியது 1, 1.5, 2, 2.5ன்னு எதிர்பார்ப்போம். சம்டைம்ஸ் இவங்களுக்கு பிஸ்னஸுக்கான பயங்கரமான குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா அது 4.5 5க்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இவன் இதெல்லாம் தாண்டி தான் மேலே கொண்டு போயிருக்கிறான். இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் இப்போ இவன் வந்து 5ங்கிற லெவலுக்கே கரெக்ஷன் வரான்னு வச்சுக்கோமே, 2700 வந்துடும். 555 இன்ட்டு 5 நம்ம போட்டோம்னா 2700 கிட்டக்க வந்துடும் அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கிறோம் PE and PB expensive valuation. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 41.60. இதை ஆவரேஜ் பண்ணும்போது 10.40ன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 10.1. அதை கம்பேர் பண்ணும்போது 10.40ங்கிறது 0.3 கூட. ஆனால் இதை ஃப்ராக்ஷன் எடுத்துட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம ஓரளவு பார்க்கலாம். ஏன்னா 0.3 தான் கூட, அது ஸ்டாக்னேட் ஆயிருக்குன்னு கூட நம்ம அசியூம் பண்ணலாம். அதே சமயத்தில் Q1ஓட நம்ம ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது கம்மியாயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் எகைன் திருப்பி அவன் ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்தா கூட அது வந்து ஸ்டாக்னேட் தான் ஆக போகுது.
அது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆக போகுது. இப்போ Q1 ஒட்டிய ரிசல்ட் எடுத்தா கூட இது ஒரு 1 ரூபா இல்லாட்டி 1 ரூபா 50 பைசா தான் கூட போகுது. அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுன்னு நம்ம வந்து ஒரு கணக்கு எடுக்க முடியுமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். ஸோ இப்போ ரொம்ப மார்ஜின் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் வருமோ அப்படின்னு எனக்கு தோணுது. இதெல்லாம் தாண்டி இவன் வந்து 40எல்லாம் தாண்டி 45 50ன்னு அவன் அடுத்த குவார்ட்டருக்கு கொண்டு போகிற அளவுக்கு இபிஎஸ் உடைய ரிசல்ட் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இது அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறது மறந்துடக்கூடாது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 789ல இருந்து 1110 வரைக்கும் வந்து ரேஞ்ச் இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் 925. சப்போஸ் கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னாக்க இந்த ரேஞ்ச் இப்போ நம்ம பார்த்த நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர் ரேஞ்சுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அட் பிரசன்ட் இப்போ இவன் வந்து பிளாஸ்ட்ல தான் போயிட்டு இருக்கான். இதையும் தாண்டிட்டான், எது எக்ஸ்போனன்ஷியலை தாண்டிட்டான், பிளாஸ்ட்ல தான் இருக்கிறான். ஸோ இப்போ நம்ம பிளாஸ்ட்ல இருக்கிறதையும் மார்க் பண்ணியிருக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் கீழே இறங்கி வந்தோம்னா எக்ஸ்போனன்ஷியல் ப்ரைஸ் ரேஞ்சஸையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் சார்ட்ல நம்ம பார்ப்போம். சார்ட்ல நான் ஃபர்ஸ்ட் பிளாஸ்ட்லேருந்து எடுக்கிறேன். பிளாஸ்ட்டுங்கிறது பிஎல்னு போட்டிருக்கிறேன். BL2 2517, BL3 3355, BL4 5753. BL3க்கும் BL4க்குமான mid point 4554. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா கிட்டத்தட்ட 5484 வரைக்கும் ஹைட்டு போயிட்டு அவன் BL4 touch பண்ணலை, அதுக்கு முன்னாடியே ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்துட்டு பிஎலோட மிட் பாயிண்ட், அதாவது BL3 and BL4 mid பாயிண்ட்டை கீழே உடச்சு BL3ல சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு கரெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப இவன் வந்து இவனுடைய ரேஞ்ச் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இப்ப இருக்கா அப்படிங்கிறது நமக்கு ஒண்ணு. இன்னொன்னு, இவனுக்கு வந்து அடுத்த குவார்ட்டருக்கு நமக்கு ஆவரேஜ் வந்து மேலே எடுத்துட்டு போறதுக்கு சப்போர்ட் பண்ணல, ஸ்டாக்னேட் ஆகுறதுனால சப்சிக்வெண்டா கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்ஸ் BL3க்கு முன்னாடி வந்துட்டான் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்மேட்டுக்குள்ள வரா. அப்படி எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்மேட்டுக்குள்ள வந்தான்னாக்க R5A 3625லேருந்து 3660. இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கிறவன் இந்த இடத்துல கூட சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி இதுக்கு இதுக்கு ஒரு 50% போயிட்டு திருப்பி அடுத்தது கீழே இறங்கலாம். அப்படி கீழே இறங்குறான்னாக்க R4 2962லேருந்து 2993. இப்போ R5 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா R4 R5 அப்படிங்கிற இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள இவன் கொஞ்சம் சுத்திட்டு இருக்கலாம் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும். இல்லை சப்போஸ் இன்னும் கொஞ்சம் விகரஸா இறக்குறேன் அப்படின்னு சொன்னான்னாக்க பிஎல்ல ஒட்டி R3யோட ஸ்கோரும் அதே ரேஞ்சு தான் வருது, 2385லேருந்து 2412. ஸோ இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு இப்போவே இவங்க எவ்வளோ தூரத்துக்கு கரெக்ஷன் லீட் எடுக்க போறாங்கன்னு தெரியல. அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு நமக்கு வந்து Q1 காட்டிலும் கூட கிட்டத்தட்ட ஒரு 45 பிரேக் பண்ணி வருது அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 15 16க்கு மேலே போகும்போது தான் நம்ம ஓரளவுக்கு அப்சைட் மூவ்மெண்ட்டோ இல்லாட்டி ஸ்டாக்னேட்டட் மூவ்மெண்ட்டோ எதிர்பார்க்கலாம். பார்ப்போம் ஆக்சுவல் ரிசல்ட் என்ன வருதுன்னு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரை. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.